ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசாங்கம் ஒரு மகிழ்ச்சியான செய்தின்னு சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள், அறுபது வயதோ எழுபது வயதோ உள்ளவர்களுக்கு, முதியவர்களுக்கு மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரேஷன் கடையில் ஒரு புதிய சலுகை கொடுத்துருக்காங்க. அது என்ன சலுகை என்றதான் பார்க்க போகிறீங்க. இதுக்கு ஆன்லைனில் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணிவிட்டு எப்படி நாம் இந்த சலுகையை பயன்பெற்றுக் கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் மார்ச் முப்பத்தொன்னுக்குள்ளே கண்டிப்பாக இதை அப்டேட் பண்ணி ஆகணுன்ற மாதிரி தமிழக அரசாங்கம் ஒரு சுற்றறிக்கை கொடுத்துருக்காங்க. இந்த இரண்டு விதமான தகவல் தான் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கூகுள் குரோமில் போயிட்டு டிஎன்பிஎஸ்சி டிஎன்பிடிஎஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கும் பாருங்கள். அதை கிளிக் பண்ணிங்க. வெப்சைட் ஓப்பன் பண்ணிங்க. அவங்களோட அஃபிஷியல் வெப்பேஜ் ஓப்பன் பண்ண உடனே இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு புதிய திட்டம் வந்து கொடுத்துருக்காங்க. கீழே ஸ்க்ரோல் பண்ணினே வந்தீங்கன்னாக்கா இதில் ஒரு ஒரு திட்டத்தை கொடுத்துருக்காங்க பாருங்கள். என்ன திட்டம்னு பார்த்தீங்கன்னாக்கா, பிரதிநிதி நபரை சேர்க்க ஒரு அறுபது வயதுக்கு மேல் ஐம்பது வயதுக்கு மேல் உள்ளவர்களுக்கு ஒரு பிரதிநிதி, அதாவது மாற்றுத்திறனாளி, என்னால் ரேஷனில் போய் க்யூவில் நிற்க முடியல சார், வயது மூப்பு காரணமாக எனக்காக ஒரு நபர் வந்து வாங்குவார். அவர் பிரதிநபரை பிரதிநிதியை நபரை ஆன்லைன்லேயே நம்ம இப்போ பெற்றுக்கொள்ள முடியும். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மனு கொடுத்து அந்த பிரதிநிதி நபரை செலக்ட் பண்ணி அவங்ககிட்ட மனு கொடுத்து அதுக்கப்புறம் தான் வரும். இப்போ நீங்கள் ஆன்லைனில் பதிவேற்றம் செஞ்ச உடனே உடனே அவங்களுக்கு அப்ரூவல் கிடச்சிது. இந்த பிரதிநிதி நபரை சேர்க்க சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை கிளிக் பண்ண உடனே உங்கள் ரேஷன் கடையில் லிங்க் பண்ண மொபைல் நம்பருக்கு மொபைல் நம்பரை டைப் பண்ணிங்க. ஒரு ஓடிபி வரும், அதை கிளிக் பண்ணிங்க. நான் என் மொபைல் நம்பர் கொடுத்த உடனே ஓடிபி கேட்கும். ஓடிபி வந்து வந்துடும் என் மொபைல் நம்பருக்கு, ரெஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பருக்கு. இது ஜஸ்ட் சிம்பிள் தான். மொபைலில் நீங்கள் அப்ளை பண்ணலாம். உங்கள் ஓடிபி கொடுத்த உடனே பிரதிநிதியை சேர்க்க கோரிக்கை சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. பிரதிநிதி பெயர், உங்கள் பெயரை வந்து டைப் பண்ணிங்க. அதுக்கடுத்து இங்கிலீஷில் டைப் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து பெயரை வந்து தமிழில் டைப் பண்ண சொல்லியிருக்காங்க. நீங்கள் யார் சூஸ் பண்ணுறீங்கோ, எனக்கு வந்து என் தம்பி இருக்கான், என் எங்களுக்கு வேலை செய்கிறவங்க யாராவது இருக்காங்கன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. பாலினம் ஆணுன்றதோ பெண்ணுன்றதோ திருநங்கைன்றதோ சேர்த்து பண்ணுங்க. பிறந்த தேதி, அவரோட பிறந்த தேதி கொடுத்துக்கங்க. உறவு முறை, அவரு உங்களுக்கு என்ன உறவு முறை பார்த்தீங்கன்னாக்கா பணியாளர், உறவினர், அண்டை வீட்டாளர், தொண்டு நிறுவனங்கள், மற்றவை சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இந்த எதனா ஒன்று நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையானதை செலக்ட் பண்ணிங்க. உங்களோட யூஎஸ்சி நம்பர், அந்த ஆதார் ரேஷன் கார்டு நம்பர் கொடுத்துருக்காங்க, ரேஷன் கார்டு நம்பரு. அதுக்கப்புறம் ஆதார் எண் வந்து நீங்கள் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். சூஸ் ஆதார் நகலையே வந்து டை இது எடுத்துங்க. நான் நம்மளுக்கு பன்னெண்டு டிஜிட் ஆதார் நம்பர் இருக்கும். ஒவ்வொரு பாக்ஸில் நாலு நாலு டிஜிட் சமர்ப்பிக்கணும். ஒரு ஆதார் கார்டு ஸ்கேன் காப்பி வச்சுங்க, மொபைலில் ஃபோட்டோ எடுத்துங்க. அது ஒன் எம்பிக்குள்ளே இருக்கிற மாதிரி ஜேபிஜி இமேஜ் ஃபைலாக இருக்கலாம், இல்லைன்னா பி பிஎன்ஜி ஃபைலாக இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. பதிவு செய்ய சொல்லி உடனே உடனே உங்களோட அப்ளிகேஷன் அவங்களுக்கு பிரதிநிதி சேவைக்கான கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் வந்துடும். அந்த ரெஃபரன்ஸ் நம்பர் வச்சுங்க. உடனடியாக ரேஷன் கடையிலேருந்து உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. பிரதிநிதி சேர்ப்பதற்காக மனு கொடுத்துருக்கீங்க, உங்களுக்கு நாங்கள் செலக்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்ற மாதிரி கொடுத்துட்டு அவரை தான் நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கீங்களா கேட்பாங்க. ஆமான்னு சொன்னீங்கன்னாக்கா அந்த பிரதிநிதி நீங்கள் போக தேவையில்ல, இனிமேல் அந்த பிரதிநிதி போனாலே உங்களுக்கான பொருள் ரேஷன் கடையில் கிடைக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் அல்லாமல் குடும்ப அட்டை வைத்திருக்கிறவர்களுக்கு கவனத்திற்கு. ரேஷன் கார்டு வைத்துள்ளவர்கள் அனைவரும் தங்களது குடும்ப அட்டை குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள் அடையாளங்களை மார்ச் முப்பத்தொன்னுக்குள் சரிபார்த்து கேஒய்சி முடிக்க வேண்டும். குடும்பத்தினர் அனைவரும் கேஒய்சி செய்ய தவறினால் அவர்கள் ரேஷன் பொருட்கள் வழங்குவது நிறுத்தப்படலாம். ஒரு குடும்பத்தில் நாலு பேர் இருக்காங்கன்னா நாலு பேரில் ரெண்டு பேருக்கு நீங்கள் ஆதார் வெரிஃபை பண்ணிட்டீங்க, கேஒய்சி வெரிஃபை ஆயிடுச்சுன்னா மீதி ரெண்டு பேருக்கு வெரிஃபை ஆகலைன்னா உங்களுக்கு அரிசி, பருப்பு, ச சர்க்கரை எல்லாமே வந்து கம்மியாக கொடுப்பாங்க. அதனால் உடனடியாக மார்ச் முப்பத்தொன்னுக்குள்ளே நீங்கள் கேஒய்சி வெரிஃபை பண்ணணுன்ற மாதிரி தமிழக அரசாங்கம் மத்திய அரசாங்கத்துக்குலேருந்து தமிழக அரசாங்கத்துக்கு உத்தரவு வந்திருக்கு. தமிழக அரசாங்கமும் இந்த கோரிக்கை கொடுத்துருக்காங்க. உங்களோட ஆதார் கார்டு எடுத்து போய் உங்கள் ரேஷன் கார்டில் லிங்க் பண்ணிங்க. இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். ரேஷன் கடையிலேருந்து வந்திருக்க ஒரு முக்கியமான பயனுள்ள தகவலாக இருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.